வணக்கம் நண்பர்களே, குரூப் ஃபோர் நியூ சிலபஸ் பொது தமிழ்லேருந்து ஒவ்வொரு டாப்பிக்காக நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். அலகு ஏழில் இலக்கியம், தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டுலேருந்து மொத்தம் பதினைந்து கேள்விகள் கேட்குறாங்க. அதிலிருந்து ஒரு டாபிக் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம், அகர முதலி. இது வந்து பார்த்திங்கன்னா எயித்து ஸ்டாண்டர்ட் தமிழ் ஓல்டு புக்கில் மட்டும்தான் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அகர முதலி வரலாறு. அகரம் ஆதி என்னும் இரு சொற்களின் சேர்க்கையே அகராதி என்று ஆனது. ஒரு மொழியிலுள்ள எல்லா சொற்களையும் அகர வரிசையில் அமையும்படி ஒரு சேர தொகுத்து விளக்கும் நூலை தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா அகராதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த அகராதி என்னும் சொல் வந்து தற்போதைய வழக்கில் அகர முதலி என்று வழங்கப்படுகின்றது. நெக்ஸ்ட்டு நிகண்டுகள். தமிழ் அகர முதலி வரலாற்றில் செம்பாதி இடத்தை பெறும் சொற்பொருள் துறைதான் இந்த நிகண்டுகள் ஆகும். இந்த நிகண்டுகளிலே பழமையான நிகண்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா சேந்தன் திவாகரம். இதனுடைய ஆசிரியர் பெயர் வந்து திவாகரர். அப்போ கொஸ்டின் எப்படி கேட்கலான்னா, நிகண்டுகளில் பழமையான நிகண்டு எதுன்னு கேட்டாங்கன்னா சேந்தன் திவாகரம், அதனுடைய ஆசிரியர் வந்து திவாகரர். நெக்ஸ்ட்டு இந்த நிகண்டினை தொடர்ந்து இருபத்தைந்து நிகண்டுகள் வந்து தோன்றியுள்ளன. மொத்தம் எத்தனை நிகண்டுகள் அப்படின்னு கேட்டாங்கன்னா இருபத்தி ஐந்து. இவற்றில் சிறப்பானது மண்டல புருடர் இயற்றிய சூடாமணி நிகண்டு. இதை எப்படி கொஸ்டின் கேட்கலான்னு பார்த்தீங்கன்னா, நிகண்டுகளில் சிறப்பான நிகண்டு எது அப்படின்னு கேட்டாங்கன்னா சூடாமணி நிகண்டு. அதனுடைய ஆசிரியர் பெயர் மண்டல புருடர். நெக்ஸ்ட்டு அகர முதலி. திருமூலரின் திருமந்திரத்தில் அகராதி என்னும் சொல் முதன் முதலாக இடம்பெற்றுள்ளது. இதுவும் கொஸ்டின் கேட்கலாம். திருமூலருடைய திருமந்திரத்தில் அகராதி என்னும் சொல் முதன் முதலில் இடம்பெற்றுள்ளது. இதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. கொஸ்டின் எப்படி கேட்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அகராதி என்னும் சொல் முதன் முதலாக இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா திருமந்திரம். நெக்ஸ்ட்டு சதுரகராதி. வீரமாமுனிவர் தொகுத்த சதுரகராதியே தமிழில் தோன்றிய முதல் அகர முதலி. இது வந்து கிபி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு வெளிவந்தது. அப்போ தமிழில் தோன்றிய முதல் அகர முதலி எது? சதுரகராதி. யார் தொகுத்தது? வீரமாமுனிவர். எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிபி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு. சதுர் அப்படின்னா நான்கு என்று பொருள். இந்த சதுர் இந்த இந்த நூலில் பார்த்தீங்கன்னா பெயர், பொருள், தொகை, தொடை என நான்கு வகைகளில் தனித்தனியாக பொருள் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது.
வீரமாமுனிவர் பார்த்திங்கன்னா தமிழ் லத்தீன் அகராதி, லத்தீன் தமிழ் அகராதி, தமிழ் பிரெஞ்சு அகராதி, பிரெஞ்சு தமிழ் அகராதி, போர்ச்சுகீசிய லத்தீன் தமிழ் அகராதி ஆகிய அகர முதலிகளை உருவாக்கினார். யார்? வீரமாமுனிவர். நெக்ஸ்ட்டு பிற அகர முதலிகள். தமிழ் தமிழ் அகராதி ஒன்று லெவிஸ் பாட்டிஸ் என்பவரால் வெளியிடப்பட்டது. யாழ்ப்பாணம் கதிரை வேலனால் தமிழ்ச் சொல்லகராதி வெளியிடப்பட்டது. இதுக்கு பேர் வந்து சங்க அகராதி என்றும் அழைக்கப்பட்டது. அப்போ எப்படி கொஸ்டின் கேட்கலான்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் தமிழ் அகராதியினுடைய ஆசிரியர் யார்? லெவிஸ் பாஸ்டிஸ். அதுக்கப்புறம் வந்து யாழ்ப்பாணம் கதிரை வேலனால் வெளியிடப்பட்ட அகராதி எது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா தமிழ் சொல்லகராதி. எந்த அகராதி வந்து சங்க அகராதி என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் சொல்லகராதி தான். நெக்ஸ்ட்டு தமிழ் பேரகராதி ஒன்றை வெளியிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குப்புசாமி. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். நெக்ஸ்ட்டு பாருங்கள், ராமநாதன் என்பார் படங்களுடன் கூடிய ஓர் அகரமுதலியை வெளியிட்டார். இந்நூல் இருபதாம் நூற்றாண்டு தமிழ் அகராதி என்னும் பெயருடன் வெளிவந்தது. அப்போ படங்களுடன் கூடிய அகரமுதலை வெளியிட்டவர் யார்? ராமநாதன். அது என்ன பேரில் வெளிவந்தது? இருபதாம் நூற்றாண்டு தமிழ் அகராதி. நெக்ஸ்ட்டு வின்சுலோ என்பவர் தமிழ் ஆங்கில பேரகராதியை தொகுத்து வெளியிட்டார். அப்போ தமிழ் ஆங்கில பேரகராதியை தொகுத்து வெளியிட்டவர் யார்? வின்சுலோ. அப்போ தமிழ் தமிழ் அகராதி வெளியிட்டவர் யார்? லெவிஸ் பாஸ்டிஸ். தமிழ் ஆங்கில பேரகராதியை தொகுத்து வெளியிட்டவர் வின்சுலோ. படங்களுடன் அப்படின்னு கேட்டாங்கன்னா ராமநாதன். தமிழ் பேரகராதி குப்புசாமி. நெக்ஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பவானந்தத்தின் தற்கால தமிழ்ச் சொல்லகராதியையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு மதுரை தமிழ் பேரகராதியும் வெளிவந்தன. மு. சண்முகம் என்பவரால் தொகுக்கப்பட்ட தமிழ் தமிழ் அகரமுதலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனத்தால் வெளியிடப்பட்டது. அப்போ தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனத்தால் வெளியிடப்பட்ட அகரமுதலி வந்து தமிழ் தமிழ் அகரமுதலி எந்த ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. அது யார் தொகுத்தாங்க? மு. சண்முகம். பவானந்தத்தினுடைய தற்கால தமிழ் சொல்லகராதி எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. மதுரை தமிழ் பேரகராதி எந்த ஆண்டுன்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. நெக்ஸ்ட்டு இருபதாம் நூற்றாண்டில் வெளிவந்த மிகப்பெரிய அகரமுதலி எதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை பல்கலைக்கழக அகராதி. இவ்வகரமுதலி தமிழ் லெக்சிகன் என்னும் பெயரில் ஆறு தொகுதிகளாக வெளியிடப்பட்டுள்ளது. இந்த சென்னை பல்கலைக்கழக அகராதி வந்து தமிழ் லெக்சிகன் என்னும் பெயரில் ஆறு தொகுதிகளாக வெளியிடப்பட்டுள்ளது. நெக்ஸ்ட்டு செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு தேவநேய பாவாணரின் செந்தமிழ் சொற்பிறப்பியல் பேரகர முதலியின் முதல் பகுதி வெளிவந்தது. அதாவது தேவநேய பாவாணருடைய முதல் தொகுதி வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. என்ன அகர முதலின்னு பார்த்தீங்கன்னா செந்தமிழ் சொற்பிறப்பியல் பேரகர முதலி. அவருடைய இரண்டாம் தொகுதி வந்து வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று. ஓகேங்களா? நெக்ஸ்ட், முழுமையாக கணினி உதவியுடன் உருவாக்கப்பட்டு வெளிவந்த முதல் தமிழ் அகர முதலி கிரியாவின் தற்கால தமிழ் அகராதி. இப்போ கணினியுடன் உருவாக்கப்பட்ட அகராதி எதுன்னு பார்த்தீங்கன்னா கிரியாவினுடைய தற்கால தமிழ் அகராதி. நெக்ஸ்ட்டு, நான் எல்லாமே சொல்லலை, எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். நான் அண்டர்லைன் பண்ணதை மட்டும் நீங்கள் படித்தா போதும். நெக்ஸ்ட்டு, அபிதான கோசம் தமிழ் கலை களஞ்சியங்களின் முன்னோடி ஆகும். இது இலக்கிய புராண இதிகாச செய்திகளை கொண்டு இலக்கிய களஞ்சியமாக திகழ்கின்றது. இது வெளியான ஆண்டு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு. இதில் கொஸ்டின் எப்படி கேட்கலாம்? தமிழ் கலை களஞ்சியங்களின் முன்னோடியான நூல் எது அப்படின்னு கேட்டால் அபிதான கோசம். இலக்கிய களஞ்சியமாக விளங்கக்கூடிய நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா அபிதான கோசம். அபிதான கோசம் வெளியிடப்பட்ட ஆண்டு அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு. நெக்ஸ்ட்டு, அபிதான சிந்தாமணி இலக்கிய செய்திகளோடு அறிவியல் துறை பொருட்களையும் முதன் முதலாக சேர்த்து விளக்கம் தந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு வெளியிடப்பட்டது. இதனை சிங்கார வேலனார் தொகுத்து வெளியிட்டார். அதாவது இந்த அபிதான சிந்தாமணி அப்படிங்கிற நூல் வந்து இலக்கிய செய்தி மட்டும் சொல்லலை, அறிவியல் துறை பொருட்களையும் சேர்த்து விளக்கம் தந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு. இதை வெளியிட்டவர் யார்? சிங்கார வேலனார். நெக்ஸ்ட்டு, தமிழ் வளர்ச்சிக் கழகம் முறையான முதல் கலைக்களஞ்சியத்தை தொகுத்து வெளியிட்டது. அது எத்தனை தொகுதிகளாக வெளிவந்தது? பத்து தொகுதிகளாக வெளிவந்தது. ஆறு தொகுதிகள் நம்ம முன்னாடி பார்த்தோம்ல தமிழ் லெக்சிகன், அதே மாதிரி வந்து இந்த முதல் கலைக்கள தமிழ் வளர்ச்சி கழகத்தினுடைய முதல் கலைக்களஞ்சியம் வந்து பத்து தொகுதிகளாக வெளிவந்தது. நெக்ஸ்ட்டு, கலைக்கதிர் நிறுவன முயற்சியால் பொது அறிவு, உளவியல், புவியியல், புள்ளியியல், வரலாறு, வானவியல் முதலிய துறைகளுக்கும் கலைச்சொல் அகர முதலிகள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு தொகுக்கப்பட்டன.
மணவை முஸ்தபா அறிவியல் சார்ந்த துறை வாரியான கலைச்சொல் அகர முதலியை தொகுத்து வெளியிட்டார். அப்போ கொஸ்டின் எப்படி கேட்கலாம்? அறிவியல் சார்ந்த துறை வாரியான கலைச்சொல் அகர முதலியை தொகுத்து வெளியிட்டவர் யார்? மணவை முஸ்தபா. எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. நெக்ஸ்ட்டு, அறிவியல் கலைச்சொல் களஞ்சியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு வெளியிடப்பட்டது. எல்லா இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸும் இந்த லெசன்லேருந்து சொல்லிட்டேன். இதிலிருந்து தான் கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா, அகர முதலி ஒன்றை நாளும் படித்து வருவாய், நிகரில்லாத சொற்கள் நினைவில் நன்கு பெறுவாய். சொன்னவர் யார்? Bharathidasan. Next book back questions. பிரித்து எழுதுக. பொருள் அறிவு, பொருள் கூட்டல் அறிவு. கலைச்சொல், கலை கூட்டல் சொல். செந்தமிழ் எப்படி பிரித்து எழுதலாம்? செம்மை கூட்டல் தமிழ். பேரகராதி, பெருமை கூட்டல் அகராதி. அச்சுக்கலை எப்படி பிரிக்கலாம்? அச்சு ப்ளஸ் கலை. நெக்ஸ்ட்டு சேர்த்து எழுதுக. அகரம் கூட்டல் ஆதி அகராதி. முதல் கூட்டல் எழுத்துக்கள் முதல் எழுத்துக்கள். இருபது கூட்டல் ஐந்து இருபத்தைந்து. கலை ப்ளஸ் களஞ்சியம் கலை களஞ்சியம். அருமை கூட்டல் சொல் அருமை சொல். கோடிட்ட இடங்களை நிரப்புக. நிகண்டுகளில் பழமையானது சேந்தன் திவாகரம். அகராதி என்னும் சொல் முதன் முதலில் இடம்பெற்ற நூல் திருமந்திரம். தமிழில் தோன்றிய முதல் அகர முதலி எது? சதுரகராதி. இதனுடைய ஆசிரியர் யார்? வீரமாமுனிவர். Very good. Next, இருபதாம் நூற்றாண்டில் வெளிவந்த மிகப்பெரிய அகரமுதலி தமிழ் லெக்சிகன். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலியை உருவாக்கியவர் தேவநேய பாவாணர். அபிதான சிந்தாமணியை வெளியிட்டவர் யார்? சிங்கார வேலனார். ஓகே விவர்ஸ், இந்த அகர முதலி டாபிக் இந்த எயித்து ஸ்டாண்டர்ட் தமிழ் ஓல்டு புக்கில் மட்டும்தான் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். நல்லா படிச்சுக்குங்க. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you. இதை கொஸ்டினாக எடுத்து கொடுங்கன்னு கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா நான் இதை வந்து கொஸ்டின் ஆன்சர் டைப்பில் உங்களுக்கு எடுத்து கொடுப்பேன். நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்கிறத பொறுத்து தான் இதுக்கு நான் நோட்ஸ் கொடுப்பேன் நான்.